Happy morning. நிறைய பேருக்கு பிடிக்காத ஒரு ரெசிபினா உப்புமா தான். ஆனால் அதே உப்புமாவை இந்த டேஸ்ட்டில் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதுவும் பேச்சுலர்ஸ்க்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அளவு ரவை, வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். வாங்கும்போதே உப்புமா ரவைன்னு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெறும் வாணலியில் வறுத்து விட்டுக்கோங்க. பேச்சுலர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் எப்படின்னா அந்த பச்சை வாசனை போயிட்டு அந்த ரவையோட ஃப்ளேவர் நல்லா வருங்க. அந்த மாதிரி வறுத்துக்கணும். கைவிடாமல் வறுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் ரவை வறுபட்டு வரும், அடி பிடிக்கக்கூடாது. வெறும் வாணலியில் தான் வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு தட்டில் கொட்டிக்கோங்க. இப்போ அதே வாணலியில் தேங்காய் எண்ணெய் 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உப்புமா வந்து வர வரன்னு இருந்ததுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் உப்புமா பிடிக்குங்க எல்லாருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகும் போதே ஃபஸ்ட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரும்போது இந்த கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வந்துடும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன 2 பச்சை மிளகா, அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இஞ்சியும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பச்சை மிளகாயை எண்ணெயில் இந்த மாதிரி வறுத்து விடும்போது பச்சை மிளகா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். கவனமாக சேர்த்து வறுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உப்புமாக்குங்கும்போது சில பேர் நீள நீளமாக நறுக்குவாங்க. அப்போது அந்த உப்புமாவில் வெங்காயம் மட்டும் தனியாக தெரியும். இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கதே தெரியாது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் வந்து அந்த எண்ணெயில் நல்லா கிறிஸ்பி ஆகணும். நிறம் மாறக்கூடாது, கிறிஸ்பி ஆகணுங்க. கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்து விட்டீங்க அப்படின்னா நல்லா ஒன்று போல் வெங்காயம் வறுபட்டு வரும். கண்டிப்பாக பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா, காலேஜ் போகிறவங்களோ அல்லது வேலைக்கு போகிறவங்களோ இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே உப்புமா பிடிச்சிடும். ஒரு டம்ளர் ரவை எடுத்தேன். அதே டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே உப்பு செக் பண்ணி ஒரு தடவைக்கு 2 தடவை நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். எடுத்ததும் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அதிகமாக உப்பு சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிட முடியாது. அதனால் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தண்ணியை நம்ம கலந்து விடும்போது உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் லெமன் சாறு சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே இந்த உப்புமாவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். நல்லா கொதித்து வரணும். இது மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
நம்ம வறுத்து வச்ச ரவையை அப்படியே மலை சாரல் மாதிரி இந்த மாதிரி தூவி விடணும். ஒரே பக்கமாக கொட்டினீங்க அப்படின்னா கட்டி பிடிச்சிடும். வறுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் சூடாக நீங்கள் இஷ்டப்பட்ட பவுலில் எடுத்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி அந்த உப்புமாவோட சைஸும் கிடச்சிடும். நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. ஒன்று போல் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் மாற்றக்கூடாது. நல்லா கிண்ட கிண்ட ஒரு 3-4 நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா பிறண்டு வரும். உப்புமா அப்படின்னா இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது சூடாக இருக்கட்டும், லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. மேலாப்பில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் கழித்து நல்லா அப்படியே பாத்திரத்தில் கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே உப்புமாவை விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுப்பும் ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட உப்புமாவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்பையும் குழைவாக இல்லை, அதே சமயத்தில் ரொம்பையும் உதிரியாகவும் இல்லை. கரெக்டான பக்குவத்தில் எடுத்து சாப்பிடும்போது உப்புமா வாயில் வச்சா கரையணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துருக்கிறேன். இந்த பவுலில் வச்சுட்டு அப்படியே நம்ம சர்வ் கொடுக்குறனாலும் தட்டில் வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். அல்லது இந்த பவுலை ஒரு தட்டில் அப்படியே சைஸாக கமுத்திட்டு உப்புமாவை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சூப்பராக வருங்க. அதை பார்க்கும்போதே எல்லாருக்கும் சாப்பிடணும்னு தோணும். சூடாக இருக்கும்போது இந்த சின்ன சின்ன கிண்ணங்களில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி சர்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. சூப்பரான உப்புமா ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமாவை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு தேங்காய் சட்னி பிடிக்கும், சில பேருக்கு வாழைப்பழம் கூடவே மிச்சர் வச்சு சாப்பிட பிடிக்கும். பேச்சுலர்ஸாக இருந்தால் மிச்சர் வச்சு வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.